வாங்க இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துடலாம். பச்சை பயிரை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, பச்சை பயிரை வச்சு ஒரு சிறப்பான ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு பொட்டுக்கடலையும் கூட எடுத்திருக்கேன். இன்னும் என்னென்னு சொல்லிடுறேன். பச்சை பயிரில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. பச்சை பயிறு பொடி தாங்க செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும். இது வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாத வைட்டமின் பி, வைட்டமின் சி இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. நார் சத்தும் இருக்குது. இப்போ நான் ஒரு க கப் அளவுக்கு வந்து பச்சை பயிறு எடுத்து வறுத்துக்கிறேன். பொன் வறுவலாக நல்லா வறுத்துக்குங்க. ஸோ இதை மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இதில் பொட்டாசியம், மெக்னீஷியம்ட்டு உள்ளிட்ட நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்படியெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இது பொடினா சாதாரணமாக செய்யலைங்க, இது கூட இன்னும் சில பொருட்கள்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். இது டிஃப்ரெண்ட்டான பொடி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கொழுப்பு சத்து கம்மியாக தான் இருக்குங்களாம். அது மட்டும் இல்லைங்க, கொலஸ்ட்ரால் இதில் கம்மியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எடுக்கலாம். பச்சைப்பயிரை வந்து நீங்கள் குருமாவாக செய்யலாம். அப்படி இல்லைன்னா முளைக்கட்டி அதை வந்து சேலடாக சாப்பிட்லாங்க, அதுவும் ரொம்ப நல்லது. அப்படியும் இல்லையா நீங்கள் வந்து ராவாக வந்து அதை வேக போட்டு சுண்டல் மாதிரி செய்யலாம். இப்போ நான் இன்னொரு கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து ஒரு பெரிய கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துருக்கோன்னா அதில் கால் கப் அளவுக்கு தாங்க பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஃபோர் is to one சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ரேஷியோவில் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதையும் வறுத்துக்கலாம். முக்கியமாக ஒன்று, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பொட்டுக்கடலையை தவிர்த்துட்டு இதுக்கு பதில் எள்ளே நீங்கள் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து இப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். பொட்டுக்கடலை போடும்போது டேஸ்ட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்ததை பார்த்திங்கன்னா அதை நான் வறுத்து தனியாக எடுத்துட்டேன். அதே கடாயில் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தாங்க எடுத்திருக்கேன். தோலோட பூண்டு போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டை வந்து நம்ம இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். சுகர் பேஷண்ட்டுக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரத்த ஓட்டத்தை வந்து இது ரொம்பவே சீராக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இதில் வரமிளகா தான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காஷ்மீரி மிளகா இருந்ததுன்னா அதையும் கூட சேர்த்து கலருக்காக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலான மிளகாவும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து மிளகா ஆட் பண்ணிக்கலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். மணத்துக்காக தான், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேணும்னா ஒரு பிடியளவு ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, கொஞ்சமாக இருந்ததுனால நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா உடல் எடையை சீராக நம்ம வச்சுக்கலாம். சீக்கிரமாகவும் குறைக்கவும் இதை ட்ரை பண்ணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதை ஃபுல்லாக நம்ம தனியாக எடுத்துடலாம் வறுத்துட்டு. இந்த பொடி பார்த்திங்கன்னா சாதத்தோடு நீங்கள் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. மதியம் நீங்கள் எதுவுமே செய்யலை, வெறும் ரசம் மட்டும்தான் வச்சுருக்கீங்க, அதுவும் வைக்கல அப்படின்னா சூடான சாதத்தில் இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எதுவுமே போடாத அப்படியே சாதத்தோட கூட சாப்பிடலாம். அப்படி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா நெய் ஆட் பண்ணி கொடுத்து பாருங்கள். இப்போ இதை வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் சில பொருட்கள் ஆட் பண்ண போகிறேன். அடுத்ததாக அதே கடாயில் தாங்க எள்ளு ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது பச்சை பயிறு அளந்தீங்க இல்லைங்களா, அதில் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அரைக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். உங்களுக்கு கருப்பு எள்ளு கிடைச்சா கூட அதை வாங்கி கூட நீங்கள் செஞ்சுக்குங்க. அதுவும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பெண்களுக்கு எள்ளு ரொம்பவே நல்லதுங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நம்ம இந்த இதிலே போட்டு வறுத்துக்கலாங்க. இப்போ இது வந்து பொரியணும். அதனால் பொரிஞ்ச பிறகு நீங்கள் இந்த பெருங்காயம் ஆட் பண்ணுறது நல்லது. இந்த எள்ளு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் கூட ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. எள்ளு இது கருப்பு எள்ளாக இருக்கட்டும் வெள்ளை எள்ளாக இருக்கட்டும் எது வேணாலும் எடுங்க. கருப்பு எள்ளு பார்த்திங்கன்னா இதுக்கும் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹேர் க்ரோ ஆகிறதுக்கும் ஹேர் லாஸ் ஆகாத இருக்கிறதுக்கு நீங்கள் எள்ளு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளிங்க, ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இதையும் இந்த எள்ளை எடுத்துகிட்டு போடுங்க. ஏன்னா இது ஃபுல்லாக போய் எள்ளை வந்து ஒட்டுறதுனால சரியாக வறுபடாது. அதனால் எள்ளை எடுத்துகிட்டு கூட நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கிட்டு எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டேன். கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பொடி பார்த்திங்கன்னா தோசை மேலே கூட தோசை ஊற்றிட்டு தூவி அதை ரோல் பண்ணியும் கொடுக்கலாம். சப்பாத்திலாம் செய்கிறீங்கன்னா கேர்டில் வந்து இந்த பொடியை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதையும் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ பொடிக்கு தேவையான எல்லாமே நம்ம வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோங்க. ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை காலையில் டைம் ஆகிடுச்சு பசங்களுக்கு எதுவும் செய்ய முடியல சைட் டிஷ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யும் போது கூட தயிரில் வந்து சால்ட் போட்டு இந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட இதை கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்குங்க. பொடி அப்போ தான் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நைஸாக கூட அரைச்சிக்குங்க. பட் பொடின்னும் போது வந்து அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ சூடான சாதத்தில் தாங்க நான் என் பசங்களுக்கு போட்டிருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அப்போ கூட வந்து எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சாதத்தில் பொடியை போட்டு ஒரு ரெண்டு மூணு வாய் ஊட்டினீங்கனாலே அவ்வளோ ஸ்ட்ரென்த்துங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் பசங்களுக்குன்றதுனால நெய் ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கவங்க நம்மள நம்மளாம் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணி கூட சாப்பிடலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது எதையுமே ஆட் பண்ணாத, நீங்கள் தயிரோடையோ இல்லை எந்தாவது ஒரு சாலட் செய்யும் போது இந்த பொடியை ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.